வணக்கம். வெற்றி என்பது எப்படி ஒரு மனநிலையோ, தோல்வியை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் ஒரு மனநிலைதான். மற்றவர்களெல்லாம் குறிப்பிடுகிறார்கள் என்பதற்காக அது தோல்வி அல்ல. உன்னுடைய மனம் அதை தோல்வியாக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அது தோல்வி அல்ல. அதை ஒரு கற்பிதமாக நீ கருதினால் அது உனக்கு தோல்வி அல்ல. எனவே வாழ்வில் நடப்பதை நாம் பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்வது போல நேர்மறையாக சிந்தித்தால் வெற்றியும் தோல்வியும் ஒன்றுதான். வெற்றி மகிழ்ச்சியை தரும், தோல்வி பாடத்தை கற்றுத்தரும். We will win or we will learn. வெற்றி அடைகிறோம் அல்லது கற்றுக்கொள்கிறோம். இந்த இரண்டு தான் நம்மை சமநிலையில் இருக்க வைக்கும். எனவே தோல்வி என்கின்ற ஒன்றே இல்லை, கற்றுக்கொள்கிறோம், அவ்வளவுதான். சிறப்பாக கற்றுக்கொள்வோம், வெற்றி பெறுவோம். நன்றி.